தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருமாவளவனின் அபாண்டமான பழி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் முதன் முதலாக மதுரையில் புதூர் பேருந்து நிலையம் அருகில் ஒரு கொடிக்கம்பத்தில் கொடியேற்றியுள்ளார். அந்த கொடிக்கம்பமானது இப்பொழுது புதுப்பிக்கப்பட்டு 62 அடி உயரமாக மாற்றப்பட்டு அந்த கொடிக்கம்பத்தை ஊண்டியுள்ளனர். அப்பொழுது அங்கிருந்த கிராம நிர்வாக அலுவலர் விதிமுறைகளை மீறி கொடிக்கம்பம் ஊண்டப்பட்டதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். காவல்துறையினர் அங்கு வந்து அந்த கொடிக்கம்பத்தை அகற்றினர். விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள், போராட்டம் நடத்தினார்கள். அன்று மாலை, நேற்றைய தினம் மாலை விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் கொடியேற்றுவதாக இருந்தது. ஆனால் காவல்துறையினர் அந்த கொடிக்கம்பத்தை பறிமுதல் செய்து சென்று விட்டனர். அப்பொழுது பேசிய தொல் திருமாவளவன் அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எதிராக செயல்படுகிறார் என்று குற்றம் சாட்டினார். அன்று மாலை விடுதலை சிறுத்தை கட்சி கொடிக்கம்பத்தை காவல்துறையினர் ஒப்படைத்து விட்டனர். வருகிற 20ஆம் தேதி அந்த கொடிக்கம்பத்தில் திருமாவளவன் கொடியேற்ற திட்டமிட்டுள்ளார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், திருமாவளவன் ஒரு அபாண்டமான பழியை போடுகிறார். மாவட்ட ஆட்சித்தலைவர் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எதிராக செயல்படுகிறார் என்ற ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா IAS அவர்கள் ஒரு நடுநிலையான ஒரு பெண் அதிகாரி, ஒரு பெண் கலெக்டர். மதுரைக்கு இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களிலேயே மிகச்சிறந்த ஆட்சித்தலைவர் என்று சொல்லலாம். சங்கீதா அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவராக பொறுப்பேற்ற பிறகு மதுரையில் வளர்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பாக வைகை ஆறு தூர்வாரப்படுகிறது. மாவட்ட மருத்துவமனை, அரசு மருத்துவமனை நிர்வாகம் சரி செய்யப்பட்டு வருகிறது. மதுரையில் ரவுடிகள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். சட்டம் ஒழுங்கு கட்டுக்கோப்பாக வைக்கப்பட்டு வருகிறது. ஆக மாவட்ட ஆட்சித்தலைவர் திறம்பட செய்து செயல்பட்டு வருகிறார். விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொடிக்கம்பத்தை அகற்றப்பட்டவுடன் திருமாவளவன் சட்டார் என்று ஒரு அபாண்டமான பழியை போடுகிறார். மாவட்ட ஆட்சித்தலைவர் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எதிராக செயல்படுகிறார் தொடர்ந்து என்று குற்றம் சாட்டுகிறார். ரொம்ப வேதனையா இருக்கு. இவங்களுக்கு ஒன்றுனா டபார்னு யார் மேலே வேணா குற்றம் சாட்டுவாங்க போல தெரியுது. ஆனால் மு.க. ஸ்டாலின் மேலே மட்டும் இவங்க குற்றம் சொல்லவே மாட்டாங்க. ஸ்டாலின் மேலே மட்டும். ஏன்னா அவர் திமுக தலைவரில் வர தேர்தலில் எலெக்ஷனில் சீட்டு கொடுக்க மாட்டாப்புல, கூட்டணியிலேருந்து கலெக்ட் விட்டுருவாப்புல. அதனால திமுக ஆட்சியில் வந்து கொலை நடந்தாலும் சரி, கொள்ளை நடந்தாலும் சரி, களவு நடந்தாலும் சரி, கற்பழிப்பு நடந்தாலும் சரி, வேங்கை வயலில் நடந்த மாதிரி தலித் சமூகத்துக்கு எதிராக வன்கொடுமைகள் நடந்தாலும் சரி, எதுவுமே இவர் கண்டுக்க மாட்டாப்புல திருமாவளவன். இவருடைய கொடி கம்பத்தை அகற்றின உடனே என்ன சொல்கிறாப்புல, நான் வந்து மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் விடுதலை சிறுத்தை கட்சி எதிராக செயல்படுகிறார் அப்படின்ட்டு ஒரு பழியை போட்டாப்புல. அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் நைட்டே கொடி கம்பத்தை ஒப்படைச்சிட்டாங்க. ரொம்ப வேதனையான விஷயம். திருமாவளவன் அப்படி நேரத்துக்கு நேரம் அப்படி மாறுறவர்.
ஒரு மிகப்பெரிய ஒரு சுயநலவாதி திருமாவளவன். அதை வந்து இன்னைக்கு நிரூபிச்சிருக்காரு. ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் மேலே ஒரு அபாண்டமான பழியை போட்டிருக்காரு. ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த மாதிரி அரசியல்வாதிகள்லாம் வந்து மக்கள் புறக்கணிக்கணும், தேர்தல் மூலமாக வந்து புறக்கணிக்கணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு ஒரு பாடம் புகட்டின மாதிரி இருக்கும்.